எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆந்திரா ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் வந்து இப்போ நம்ம கோயம்புத்தூரில் ஏ ஒன் ஃப்ளேவரில் ரெடி ஆகிட்ருக்குமா. இதோட ப்ரிப்பரேஷன் மெத்தட் என்னென்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்தி அந்த நம்ம எந்த இட பாத்திரத்தில் நம்ம அறுத்து போட போகிறோமோ அதை முதல்ல போட்டு நல்லா எல்லா பக்கம் ஈவனாக அந்த ஆயிலும் அந்த மிளகாத்தூளும் கலந்து வர மாதிரி நம்ம நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். கல் உப்பை வந்து நல்லா பிராண்டடாக வாங்கி நல்லா வறுத்து குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வறுக்கணும். வறுத்து ஆற வச்சு அதை நல்லா பொடி பண்ணி முன்னமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ நான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கலந்து மூணு தடவை நாலு தடவை ட ஒரு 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 டஃப்பில் ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி மாற்றி கொட்டி கொட்டி உப்பு போட்டு கலக்கிடுவோம்மா. அதுக்கப்புறம் அதுக்கு வேணுங்கிற சேர்மாமனம் சேர்மானமெல்லாம் சேர்த்தி ரெடி பண்ணி உங்கள் கைக்கு நாங்கள் அனுப்புவோம். இதை பார்த்து செய்ய முடியிறவங்க செஞ்சுக்குங்க. செய்யலையுமா நாங்கள் உங்கள்கிட்டே வாங்கணும்னு வர்றவங்க நீங்கள் க இப்போ வந்து ரேட்டு சீசன்னால் நாங்கள் கம்மியான ரேட்டில் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பல்க் ஆர்டரையும் நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் மொத்தமாகவும் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். இது என்னுடைய ஜே ஏ வாட்ஸ்அப் நம்பரான eight zero seven two seven eight seven four one two என்கின்ற என்னோடய நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம்.